காவிரியில ஒவ்வொரு வருஷமும் நூறு டிஎம்சி நூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணி வந்து வீணா கடல்ல போயிட்டு இருக்கு. இப்போ ஜூலை மாசத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏழு முறை மேட்டூர் அணை நிரம்பி அந்த தண்ணி வந்து கடல்ல கலந்து இருக்குது. எவ்வளவு தண்ணினா ஐம்பது டிஎம்சி தண்ணி நாலு மாசத்துல கடல்ல போயிருக்கு. அதுல ஒரு மூணு டிஎம்சி தண்ணி அங்க நீரேற்று மூலமாக, ஒகேனக்கல் மூலம் நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள எண்பது விழுக்காடு ஏரி குளங்களை நிரப்புற திட்டம் தான் ஒகேனக்கல் காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம். இந்த பேர் வச்சதே நான் தான். நான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் இதெல்லாம் நம்ம திட்டமிட்டோம். நம்முடைய வேலுச்சாமி அவர்களும் எல்லாமே சேர்ந்து திட்டமிட்டு, சரி இந்த ஏன் தண்ணி கடல்ல போகுது, ஏன் நம்ம அனுபவிக்க கூடாது, இந்த மாவட்ட மக்கள் ஏன், அதாவது நான் இன்னொன்னு தருமபுரி பண்டாரங்களோட நான் பேசினேன். இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். உங்க ஊர்ல ஒரு ஏரி இருக்குன்னா அந்த ஏரியில வந்து ஒரு மதகு இருக்கு. அந்த மதகுக்கு வெளியில ஒட்டினப்பலே உங்க நிலம் இருக்கு. ஆனா அந்த ஏரி தண்ணி உங்க நிலத்துக்கு வராம கடைசியில இருக்கிற இன்னொருத்தர் நிலத்துக்கு போச்சுன்னா நீ சும்மா இருப்பீங்களா? சும்மா இருப்பீங்களா? கேட்க மாட்டே, சண்டை போட மாட்டியா? ரோட்ல வந்து சண்டை போடுவ, அங்க பஞ்சாயத்து தலைவர் போய் கேட்ப, யோ ஏயா எனக்கு தான் முதல் உரிமை, என் நிலத்துக்கு தண்ணி போனதுக்கு பிறகுதான் அவங்க நிலத்துக்கு போகணும்னு நீ கேட்க மாட்டியா இல்லையா? அதே தான் நானும் சொல்றேன். இவ்வளவு காலமா ஏன் அமைதியா இருக்கிற? காவிரி தண்ணி இங்க பில்லி குண்டுல இங்கதான் வருது உள்ள, அதுல தருமபுரி மாவட்டம் நீங்க அனுபவிச்சு அதுக்கு பிறகுதான் கீழே இருக்கிற மாவட்டம் அனுபவிக்கணும்ல. உங்களுக்கு தானே அந்த முதல் உரிமை இருக்கு. அது ஏன் இவ்வளவு நாளா கேட்காம இருக்கிறீங்க? வாங்க, தெருவுக்கு வாங்க, சத்தம் போடுங்க, போராட்டம் பண்ணுங்க, அழுத்தம் கொடுங்க. நான் இருக்கிறேன் உங்க கூட, நான் இருக்கிறேன், நானும் சேர்ந்து பண்றேன். கேட்டா தான் கிடைக்கும். அமைதியா இருந்துட்டீங்கன்னா அது யாராவது பண்ணுவாங்க, யாராவது யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் பண்ண முடியும். நான் இந்த அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் உங்களுக்கு செய்ய முடியும். இது நான் ஆதங்கத்துல நான் சொல்லல. ஏன்னா எவ்வளோ திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்குது. ஆனா அதை பத்தி எந்த இவ்வளோ காலம் அறுபது ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக, நம்ம கிட்ட கையில வெண்ணெய் இருக்குது, ஆனா நெய் தேடிட்டு இருக்கிறோம். எங்க எங்கேயோ கையில வெண்ணெய் வச்சிருக்கிறோம். சுத்தி இங்கேயே தண்ணி வருது வருது வருது. அந்த தண்ணியை வர தண்ணி பஞ்சபள்ளியிலையும் நம்ம பயன்படுத்த முடியல, காவிரி தண்ணியும் பயன்படுத்த முடியல. ஆனா நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணியை பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். தண்ணி நிலத்தடி நீர் குடிச்சா பல்லு மஞ்சளா இருக்குது. ஏன்? இந்த நச்சு பொருள் புளோரைட் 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 தண்ணி நச்சு பொருள் சாப்பிட்டா பல்லு மஞ்சளா இருக்கும், எலும்பு தேஞ்சு போயிடும், குழந்தைகளுக்கு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா சுத்தி சுத்தி தண்ணி இருக்குயா. அதோட என்னன்னா தருமபுரி மாவட்டத்துல மேற்கு எல்லையில தமிழ்நாட்டில் முதல் ஆறு காவிரி ஆறு, மேற்கு எல்லை முழுசு அப்படியே போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டின் தருமபுரி மாவட்டத்தில் வடக்கு எல்லையில தென்பெண்ணை ஆறு போ, தமிழ்நாட்டில் நாலாவது பெரிய ஆறு தென்பெண்ணை ஆறு வடக்கு எல்லையில். ரெண்டு ஆறு போய் என்னையா பிரயோஜனம்? என்னையா பிரயோஜனம்? அப்புறம் இது திட்டம், இந்த திட்டம் கொண்டு வராம வேற எதுக்கியா உங்களுக்கு ஆட்சி, எதுக்கியா உங்களுக்கு நிர்வாகம், எதுக்கியா எதுக்கியா நீ ஒரு முதலமைச்சர், உங்களுக்கு அமைச்சர், உங்களுக்கு அதிகாரிகள், உங்களுக்கு செக்ரட்டரி, உங்களுக்கு ஐஏஎஸ் அதிகாரி? இந்த தண்ணியை பயன்படுத்த முடியாம தென்பண்ணையில ஒரு வருஷத்துக்கு அஞ்சு முறை வெள்ளம் போகுது. அந்த வெள்ளம் போற தண்ணி தான் நான் கேட்கிறேன். அது உன்னால கொண்டு வர முடியலன்னா சொல்லிடு, ஆட்சி விட்டுட்டு போ, நாங்க பண்றோம். ஏன்னா இங்க இந்த மக்கள் அப்படிப்பட்ட மக்கள். இந்த பகுதியில நான் கேட்டேன், நம்மளுடைய எம்எல்ஏ கேட்டேன், இது சுகர் மில் ஓடுதா? சக்கரால ஓடுதா? இல்ல. அதாவது இந்தியாவிலேயே நம்ம உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறம் நம்ம பூனா பக்கத்துல, மகாராஷ்டிரால பக்கத்துல அதிக சர்க்கரை கண்டென்ட், கிட்டத்தட்ட பத்தரை பர்சன்ட் சர்க்கரை கண்டென்ட் இருக்கிற கரும்பு இந்த மண்ணுல தான் விளைஞ்சுது. விளைஞ்சுது, நான் விளையிறதுன்னு நான் சொல்லல. இப்போ யாரும் போடுறது கிடையாது. ஏன்னா இல்ல, காசு இல்ல, சக்கரை ஆலை மூடிட்டாங்க, வேலை இல்ல. எப்பேற்பட்ட ஆளு இது, எப்பேற்பட்ட ஆளு. ஏன் அது இது வரைக்கும் முதலமைச்சர் ஏன் இது கொண்டு வரல, ஏன் திறக்கல, ஏன் விவசாயிகளுக்கு அந்த நிலுவை பாக்கி கொடுக்கல, ஏன்? ஆனா அவருக்கு ஒண்ணும் தெரியாது, அவருக்கு ஒண்ணும் தெரியாது, கொடுக்கவும் போறது கிடையாது. இந்த பகுதியில் அவ்வளோ தக்காளி, புளி, மரவள்ளி, மாம்பழம் எவ்வளோ இருக்குதுயா. அதுக்கு என்னையா பண்ண? ஒரு ஃபேக்டரி, ஒரு குளிர்பதன கிடங்கு, கோல்ட் ஸ்டோரேஜ், ஏன் என்ன ஏன்? கேள்விகள் தான், பதில் வராது, பதில் வராது. திமுக ஆட்சியில கேள்விதான் வரும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா எனக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐந்திலுமே திமுக தோல்வி அடைந்தது. ஆனா எனக்கு ஒரு ஆசை, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்கணும். முடியுமா? முடியுமா? அவ்வளவுதான், முடிவு பண்ணிட்டீங்க, நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான். ஏன்னா இவ்வளவு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவில் யாரும் செய்தது கிடையாது. எழுபத்தெட்டு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்தது. எழுபத்தெட்டு ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான, கேடு கெட்ட, தரம் கெட்ட ஊழல், சாராய, கஞ்சா, விவசாய எதிரான ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி இதுவரை தமிழ்நாட்டில் வந்தது கிடையாது, நடந்தது கிடையாது. இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஆறு மாசம் பொறுத்துக்குங்க, அப்புறம் நம்ம ஆட்சி தான். ஆறே மாதம்.